சாட்சி சொல்கிறேன் உங்ககிட்ட, என் கல்யாணத்துல யாரையும் முக்கியமான ஜனங்களே காணாத போயிட்டாங்க. என் வட்டாரத்தில் எல்லாம் வந்ததெல்லாம் தேவ ஜனங்க, ஆவினால ஜலத்தினால ஆவினால முத்தரிக்கப்பட்ட ஜனங்க தான். தேவாலயத்தில் நடந்ததுன்றதுனால மட்டும் சொல்லலை, என் தேவன் அப்படியே நடத்தினார். இந்த 20 ஆண்டு நடை போட்டு கொண்டிருக்கிறோம். 3 பிள்ளைங்க, உங்களுக்கு தெரியும் எல்லாமே எப்படி ஓடுது வண்டின்னு. கர்த்தர் ஆசீர்வாதமாக நடத்தி கொண்டிருக்கிறார். ஏன் நான் சொல்கிறேன்னா, அந்த ஒரு நாள் திருமண வாழ்க்கை 20 ஆண்டுகள் கழித்து அதனுடைய முட்களுடைய வலிகள் இருந்து கொண்டு இருக்கும் சிலருக்கு. நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன். என்னதமோ சண்டை நடக்கும், அப்புறம் சமரசம்னா அப்புறம் சேர்த்து வைப்பாங்க, அது மறுபடியும் பிச்சின்னு போகும், மறுபடியும் சேர்த்து வைப்பாங்க. இது காலகாலம் வருடங்களை உருண்டு ஓடிடும். பிள்ளைங்களாம் பெரிய அவங்களாயிடுவாங்க. திருமணம் உடையும் உடையாது, அது தாங்கி தப்பு வைக்கவும் முடியாது. அது நல்ல ஆசீர்வாதம் இருக்கிறதானா அதுக்கும் நம்ம சாட்சி சொல்ல முடியாது. ஒரு மாதிரி போய் கொண்டிருக்கும். ஒரே ஒரு தீர்மானம், ஒரே ஒரு திருமணம் வாழ்க்கையில் படுக்க வச்சிரும், ஸ்தம்பிக்க வச்சிரும், செயல்பட முடியாமல் போயிடும். உலக சிநேகிதம் நல்லா புரிந்து கொள்ளுங்க. விரும்பக்கூடியவைகளை நம்ம பார்க்க போகிறோம். என்ன விரும்பக்கூடியவைகளை? அதாவது செய்ய இந்த இடத்துல என்ன நடக்குது? விரும்பக்கூடியவைகளை நம்ம பார்க்கிற பொழுது லூக்கா மத்தேயு 15:28 வாசிக்கிறோம். சுருக்கமாக நான் சொல்கிறேன், நீங்கள் அந்த வசனத்தை வேதத்தில் இருந்து பாருங்க. இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்றால் அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானா. யார் இவ? கானானிய ஸ்திரீ. இந்த ஸ்திரீயை பார்த்து முதல்ல கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? பிள்ளைகளுக்குரியதை நாய்க்குட்டிகளுக்கு போட முடியாது. மேசில் இருக்கிற அப்பம் பிள்ளைகளுக்கு, ஆனால் நாய்க்குட்டிகளுக்கு போட முடியாது. இவள் விடுதலை கேட்கிறது பிள்ளைகளுக்குரியது விடுதலை. இது பின்மாற்ற ஜீவியம். ஆனால் அது தேவ சமூகத்திலே அந்த பாதிக்கப்பட்ட பெண், பீடிக்கப்பட்ட பெண், பாதிக்கப்பட்ட பெண் வர முடியல. வீட்டில் இருக்கிற பிசாசு பிடிச்சி தேவ சமூகத்துக்கு வர முடியல. தேவன் சிலரை போய் பார்த்து அந்த விடுதலை தருகிறார், இல்லைன்னு சொல்லலை. அந்த லேக்கியன் கட்டில் இருக்கிறோன்னு இவ தேவ சமூகத்துக்கு வந்திருக்கிறான். இவளை பார்த்து இப்படி சொல்லுகிறான். வெளிப்படையில பார்க்கிற பொழுது இயேசு என்ன இப்படி பேசிட்டாரு, இவர் இந்த மாதிரி பேசிடக்கூடாது, இயேசு இப்படி பேசலாமா? விமர்சகர்கள் வந்து யூடியூப்ல போடுறவங்களாம் தானே, அப்போ இதை தான் கட் பண்ணி போட்டிருப்பான். ஆனால் இதுக்கு பின்னாடி ஒரு ரகசியம் இருக்குது. ஆதியாகமம் 9:22 அப்போது கானானுக்கு தகப்பனாகிய காம் தன் தகப்பனுடைய நிர்வாணத்தை கண்டு வெளியிலிருந்த தன் சகோதரருக்கு இருவருக்கும் அறிவித்தான். காம் பண்ண வேலை பண்ண கானான் பிறக்கலை, கானான் கூடிய தகப்பன், மன்னிக்கவும் பிறக்கலன்னு இல்லை, கானானுக்கு தகப்பனாகிய காம் தன் தகப்பனுடைய நிர்வாணத்தை கண்டு சகோதரி இருவருக்கும் அறிவித்தான். தகப்பனுடைய நிர்வாணம், பாலியல். அவன் குடிச்சாரு, வேறிச்சாரு, படுத்திருந்தாரு, ட்ரெஸ் ஒரு பக்கம் போச்சு, இவர் ஒரு பக்கம் போனால், இதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். மழை வந்துச்சு, போதை ஆயிடுச்சு, திராட்சை ரசம் எதனா இருந்துன்னு போட்டோம். அந்த ரெண்டு பேரும் சேமு யாபத்து எப்படி வராங்க? வஸ்திரத்தை பிடித்து கொண்டு பின்பக்கமே வருகிறாங்க, முகமுகமாக பார்க்கல, அதை போர்த்துட்டு போயிடுறாங்க. எல்லாம் போதையெல்லாம் தெரிஞ்சோன்னே ஏன் சொன்னேன் கானான் சபிக்கப்பட்டோன்னு சொல்லி சபிச்சிடுறார் நோவா. அன்னையிலேருந்து ஆரம்பிச்சது தான். தேவ சமூகத்துக்குள்ளே அதுங்க வர முடியல. கானான ஸ்திரீகளை திருமணம் செய்யக்கூடாதுன்னு ஒரு கட்டுப்பாடு வந்துச்சு. இது சாபம் அப்படியே தொடர ஆரம்பிச்சது. இயேசு கிறிஸ்து நாட்களிலே இந்த பெண்மணி விடுதலை பெறுவதற்கான காரணம் தன்னை தாழ்த்துகிறா, தாழ்த்துகிறா. பாலியல் சர்ச்சை யூடியூப் ஃபுல்லாக ஓடும் ஊழியக்காரங்களை பற்றி. நம்ம எதையும் வருகைக்கு காத்திருக்கிற ஜனங்க இதிலெல்லாம் தலையிடாதீங்க. ஆமாம் ஆமாம் எனக்கு முதல்ல தெரியும்னு சொல்லாதீங்க. இதெல்லாம் ஆமாம் அப்படி தான் நடக்கும்னு எனக்கு தெரியும். எதுவுமே நம்மளுடைய கருத்துக்களெல்லாம் இங்கே பதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை குறித்து பேசுகிறதும் தவறுன்னு நான் சொல்கிறேன். நியாயம் பற்றியும் சொல்லாதீங்க, இல்லை அந்த மனுஷன் உத்தமனும் சொல்லாதீங்க, கெட்டவனும் சொல்லாதீங்க, எதுவுமே சொல்லாதீங்க. நமக்கு தெரிந்தாலும் வாயை மூடிக்கொண்டிருக்கிறது தான். பாலியல் சர்ச்சை குறித்து பேசுனா சந்ததியின் மீது சாபம் இறங்கும். நான் என்னென்ன பண்ணுவான், நான் கம்முன்னு இருக்கணும்னா பேசுகிறோம் பேசிட்டோம். அவங்க அப்படி தான் பேசுவாங்க. சாபத்தின் பிள்ளைகள் அப்படி தான் பேசுவாங்க. நீங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கர்த்தருக்காக மேன்மேலும் பலப்பட வேண்டும், கர்த்தருக்கென்று பெரிய காரியங்கள் செய்ய வேண்டும் என்று உங்கள் விருப்பம் உண்மையாக இருக்கும் என்றால் வருகைக்கு எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு ஆயத்தமாக இருக்கிற சபை இதிலெல்லாம் தலையிடாது. இதிலெல்லாம் தலையிடக்கூடாது. மறுபடியும் சாக்கடை போட்டு நோண்டா நாத்தம் தான் வரும். நோவருடைய பிள்ளை காணாம், பேரன் தான் காணான். காம் செஞ்ச வேலை இது. ஐயோ தெரிந்து செய்தானோ தெரியாம செய்தானோ, கானான் சபிக்கப்பட்டவன், சகோதரர்களுக்கு அடிமையாவான். அந்த சபிக்கப்பட்ட குடும்பம் இருக்கிற பொழுது, அந்த சாபம் குடும்பத்தில் இருந்த பொழுது கையின் பிரயாசத்துல மிகப்பெரிய ஒரு சஞ்சலம் இருக்கும். சகோதரனுக்கு அடிமையாவான். எதுலையாவது அடிமைப்பட்டுருவாங்க. ஒன்று கடன் உள்ள வந்துடும், கடன் பிரச்சனை உள்ள வந்துடும். கடன் கொடுத்தவன் கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை, சகோதரர்களுக்கெல்லாம் அடிமையாவான். உங்கள் வாழ்க்கையில இன்னும் சாபங்கள் உடைக்கப்படலை, அதனால தான் கடன் பிரச்சனை இருக்கிறது. அந்த சாபங்களை உடைக்கிறப்படுகிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவி சுத்திகரிக்கப்பட்டு நீ கடன் வாங்காது இருப்பா என்ற தீர்மானத்துக்குள்ளே வரணும். மேலும் கடன் ஆக்கிக்கூடாது. ஒரு கடன் அடைக்க இன்னொரு கடன் வாங்காதீங்க. நான் ரொட்டேட் பண்ணுறேன், அட்ஜஸ்ட் பண்ணுறேன், இதை பண்ணுறேன், அதை பண்ணுறேன்னு மாட்டிக்காதீங்க. இருக்கிறத நீங்கள் நிவர்த்தி பண்ணி வெளியே வர பாருங்க. உங்களுக்குள்ளே அந்த பாலியல் சர்ச்சையை பேசுறது அந்த பழக்கம் இருக்கா? மற்றவர்களை குறித்து காசிப் பண்ணுற பழக்கம் இருக்கா? அதெல்லாம் உன்னை அடிமையாக்கிடும்.
ஒன்று கடன் ஒரு அடிமைத்தனம். அடுத்தது குடி, பேதமை, போதை, வேசித்தனம். கட்டினா இவ்வளோ தான் கட்டுவேன், அது ஒரு மனுஷனால் உண்டாக்கப்படுகிற ஒரு போதை. பிடிவாத குணம் இருக்கும். நான் கட்டினா இதை தான் கட்டுவேன், நான் கல்யாணம் பண்ணால் இந்த ஆளை தான் கல்யாணம் பண்ணுவேன், இந்த பெண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன், இது ஒன்று. இல்லைன்னா மொடா குடிக்காரனாக இருப்பான். போதை போதை போதை. அவன் தெளிவாக இருக்கிற நேரமே கண்டுபிடிக்க முடியாது. அவன் ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி இறங்க இறங்க ஏற்றிக்கினே இருப்பான். அது குடிக்கிறானோ புகைக்கிறானோ அவன் என்னென்னமோ லாகிரி அவஸ்தை எடுத்து உட்கொள்கிறானோ அது தெரியாது நமக்கு. ஆனால் அடிமைத்தனம் காணப்படும். கடன் மட்டும் அடிமை இல்லை, இந்த பழக்க வழக்கங்கள் அடிமைத்தனம் இருக்கும். ஜனத்துக்கு அடிமையாக போயிடுவான் சில பேர். மனுஷருக்கு அடிமையாகிறவர்கள் வேதம் சொல்லுது, இவன் அடிமையாயிடுவான். சாபம் இருக்கிறது. கடன் கொடுத்தவனுக்கு கடன் வாங்கி நம்ம அடிமை இல்லையா? உங்க மனம் எதுலையோ போய் மாட்டிக்கொள்ளுகிறது. ஆடம்பரத்தின் மீது ஒரு போதையில போய் மாட்டிக்கொள்றது. இந்த நாளில கர்த்தர் உங்களிடத்துல அதுல இருந்து விடுதலை தருவதுக்கு தான் இந்த சத்தியம் வந்து கொண்டிருக்கிறது. எப்படி ஐயா எங்கள் வீட்டில் கடன் வந்துச்சு, எதாவது மாட்டினீங்களா, ஏதாவது பேசக்கூட பேசுனீங்களா? நாங்கள் அப்படி பேசுகிற குடும்பம் இல்லை. சிந்திக்கிறது யாரையாவது பாலியல் விஷயத்தை மனசில் வச்சிருக்கீங்களா? வரட்டும், என்னை பற்றி பேசுகிறான் பேசுகிறேன், வேணாம் வேணாம். திடீர்னு ஒரு காரில் வந்து மூடிடும். திடீர்னு அதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் செய்யாதீங்க. அவ பாருங்க, இதெல்லாம் வருஷ கணக்கில் இருந்துச்சு. கானானியர் மேலே இருந்த சாபம் போவே இல்லை. அது தேவனுக்கு பொல்லாத ஜாதிகளாக மாறிடுச்சு. அது கொஞ்சத்தில் கர்த்தருக்கு அவங்க கானானிய ஆராதனை, கானானிய கற்கட்டடங்கள் எல்லாமே வித்தியாசமாக இருந்தது. அவங்க ஆர்கிடெக்ட், அவங்க பில்டிங் எல்லாமே வித்தியாசமாக இருந்தது. கர்த்தர் இல்லை. மேன்மையாகவே அவங்க காணப்பட்டாங்க. ஆனால் ஒரு காலத்தில் அந்த இனமே அழிக்கப்பட்டு விட்டது. அந்த தீரு பட்டணங்களில், செபுலோன் பட்டணத்துலலாம் கொஞ்சம் கொஞ்சம் இயேசு கிறிஸ்து நாட்களில் இருந்தாங்க ஜனங்க, கானானியர். அப்புறம் அந்த இனம் காணாமல் போச்சு. கானானியர் காணாமலே போயிட்டாங்க. இது சபிக்கப்பட்ட ஜனம். இப்போ அந்த 12 கோத்திரத்தில் ஒன்று இருக்கிறது என்னது? இஸ்ரேல் கோத்திரம். யூத குலம் மட்டும்தான் இன்று வர பூமியில் இருக்கிறது. அதுதான் இஸ்ரேல். வாசிக்கிறோம் இல்லையா? அந்த கோத்திரம் ஒன்றும் பூமியில் அழியாமல் இருக்குது. அந்த காலத்துலேருந்து வந்தது அது. இஸ்ரேலின் ஜெயபலனானவர் கர்த்தரை இஸ்ரேலுக்காக யுத்தம் செய்கிற தேவன், தேவன் சர்வவல்ல தேவனுடைய சொந்த ஜனம் அப்படின்னு வரலாறு சொல்லுது. ஆனால் நம்ம பார்த்து கர்த்தர் சொல்றார், நீ ஆவிக்குரிய இஸ்ரவேல், நீ எனக்கு சொந்த ஜனம்னு கர்த்தர் சொல்றார். நம்ம எவ்வளோ சிலாக்கியம் பெற்றோம் பாருங்க கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே. வாழ்க்கை அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும். இது ஒரு காரியம். அடுத்தது யோவான் 5:6 இன்னொரு விருப்பம். இதெல்லாம் சுகம் பெறது வந்து ஒரு விருப்பம், விரும்பக்கூடியவைகள் சுகம் பெறுகிறது. அந்த பெண்மணி சுகத்துக்கு தான் வந்தால் இவ்வளோ பிரச்சனை அதெல்லாம் கிளியர் பண்ணிட்டா பெண் அந்த மணி நேரத்தில் சுகமாயிட்டா. யோவான் 5:6 வெகு காலமாய் படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார்.
சுகமாக்க விரும்பணும், குணப்பட விரும்பணும், பலப்பட விரும்பணும், பலவீனத்தில் வெளியே வர விரும்பணும். விரும்பத்தக்க காரியங்கள் சில பேருக்கு விட மாட்டோம், பழக்க வழக்கத்தை விட மாட்டோம், பழி வாங்குற சுபாவத்தை விட மாட்டாங்க, கசப்பு காழ்ப்புணர்ச்சி விட மாட்டாங்க. அது எப்படி விட மாட்டேன் நான், அவங்க எப்படி அதை செய்யலாம், அதை நான் பார்க்காம பேசாமல் விட மாட்டேன். காலம் முழுவதும் நம்ம வேற மாதிரி கட்டப்பட்டுருவோம். எழும்ப முடியாது, நிற்க முடியாது, நடக்க முடியாது, ஓட முடியாது, உட்கார முடியாது. படுத்த படுக்கையான கொண்டு வந்து பெதஸ்தா குளத்தள்ளி வைத்துட்டு போயே போயிட்டாங்க வீட்டில் இருக்கிறவங்க. விரும்புகிறாயா? கர்த்தரை கேட்கிறார் என்று விரும்புகிறாயா? உன் கட்டிலிருந்து நான் விடுவிக்கிறேன், நீ விரும்புகிறாயா? அவன் தெரில யார் கேட்டதுன்னு அவன் வந்த கதை போன கதையெல்லாம் சொல்கிறான். இன்றவரே 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேவதூதன் வருவான், கலக்குவான் குளத்தை. முதல்ல யார் இறங்குவான் அவன் தான் சுகமாவான். இது ஜென்மத்துக்கும் எனக்கு இப்போ இறக்கி விடவும் ஆள் இல்லை, எனக்கு சப்போர்ட் இல்லை, எனக்கு ரெக்கமெண்டேஷன் இல்லை, எனக்கு சிபாரிசு பண்ண ஆள் இல்லைன்னு சொல்கிறாங்க இல்லையா? இன்னைக்கு அதெல்லாம் சொல்லாதீங்க. அவரே வழி, சத்தியம், ஜீவனமாக இருக்கிறது. அவரே உங்களுக்கு வார்த்தையின் மூலம் விடுதலை தரப்போகிறார். சங்கீதம் 107:20 வாசிக்கிறோம். அவர் தம் வசனங்களை அனுப்பி அழிவிக்கவில்லைக்கு குணமாக்குற தேவன் நம் தேவன்.